Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் இருபத்தி ஆறு. மூன்று நாட்கள் கடந்திருக்க அவி கூட இப்போது முன்பை போல் இவளை கண்டால் முகத்தை திருப்புவது எல்லாம் இல்லை. சந்தோஷமாக பேசி பழகவில்லை என்றாலும் இயல்பாக இரண்டொரு வார்த்தை பேசி செல்கிறான். ஆனால் ஆரோனிடம் அப்படி எந்த ஒரு மாற்றமும் இப்போது வரை அவளுக்கு தெரியவில்லை. எப்போதும் போல் அதே முக திருப்பலுடன் தான் ஆரோன் ரித்தியிடம் நடந்து கொள்கிறான். இதெல்லாம் தன்னை பாதிக்கவே கூடாது என எவ்வளவோ மனதை தேற்றிக் கொண்டு சாதாரணமாக இருக்க ரித்தி முயன்றாலும் ஏதாவது ஒரு தருணத்தில் அது முடியாமல் போய் மனதளவில் மிகவும் உடைந்து போகிறாள் ரித்தி. ஆனால் இப்போதெல்லாம் இதை பற்றி ரிஷியிடம் கூட பேசுவதில்லை ரித்தி. காரணம், இப்போதே அவளின் வாழ்க்கை சரியாகி இருக்கிறது. அதில் இவளின் கவலையை வேறு அவளுக்கு கொடுத்து அவர்களுக்குள் தேவையில்லாத மனக்கசப்பை உருவாக்க ரித்திக்கு விருப்பம் இல்லை. அதிலும் ஒரு முறை ரிஷி தன்னையும் அறியாமல் அவி ரித்தியை பற்றி அன்று பேசியதை சொல்லி, இப்படி பேசுறவர்கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்க முடியும் ரித்தி? முதல்ல எப்படியாவது அவிக்கிட்ட பொறுமையா பேசி புரிய வச்சிடலாம்னு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. ஆனா அது முடியவே முடியாதுன்னு இப்போ புரியுது. அவி புரிஞ்சுக்கிட்டா அவர் அவங்க அண்ணனுக்கு புரிய வச்சிடுவாருன்னு எல்லாம் நான் நினைச்சு இருந்தேன். ஆனா இப்போ என்று சொல்லி வருத்தப்பட்டாள் ரிஷி. இதை கேட்ட பின்பே தன்னால் இவர்களுக்கு இடையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்ற திடமான முடிவுக்கு வந்து ரிஷிக்கு வித்தியாசம் தெரியாத வகையில் மெதுவாக அவளிடம் இருந்து சில விஷயங்களில் மட்டும் ஒதுங்கிக் கொள்ள துவங்கி இருந்தாள் ரித்தி. அதில் பெரும்பாலான அவளின் நேரத்தை வேலைகளை எடுத்துக்கொள்ள வேலையில்லாமல் இருக்கும் நேரம்தான் அவளுக்கு நரகமாக இருந்தது. மனதினுள் பல விஷயங்கள் ஓடிக்கொண்டே இருக்க அந்த யோசனைகளில் இருந்து தப்பிக்கும் வழி தெரியாமல் தவித்தவள் தஞ்சம் புகும் இடம்தான் தோட்டமாக இருந்தது. அந்த பசுமையான சூழ்நிலையில் பல வகையான பூக்கள் பல வண்ணங்களில் மலர்ந்து மனம் வீசிக்கொண்டிருக்க அங்கு அமர்ந்திருப்பதே அவளுள் ஒரு இதத்தை பரப்புவதாக இருந்தது. அதில் தன் மன குறைகளை சஞ்சலங்களை எல்லாம் அங்கிருக்கும் பூக்களோடு பேசி தீர்த்து கொள்ள முயல்வாள் ரித்தி. நல்ல பராமரிப்பில் ஓங்கி வளர்ந்து நிற்கும் செடிகளுக்கு இடையில் சென்று அங்கிருந்த மரத்தை சுற்றி கட்டப்பட்டிருந்த திண்டில் இவள் அமர்ந்திருப்பது சட்டென பார்க்கும் யாருக்கும் அவ்வளவு எளிதில் தெரியாது. இது ரித்திக்கு எந்த தயக்கமும் இல்லாமல் மெல்லிய குரலில் மனம் விட்டு தனக்குத்தானே பேச வசதியாக போனது. அதேபோல் இப்போதும் பேசியவாறே தனியே அமர்ந்திருந்தவள் அரசிக்கு மருந்து கொடுக்க நேரமாகவும் வேகமாக எழுந்து உள்ளே வந்தாள் ரித்தி. அதே நேரம் அவளின் அலைபேசி ஒலித்தது. தன் கையில் இருந்த அலைபேசியை உயர்த்தி பார்த்தவள் காணொலி அழைப்பில் அதியமான் வந்திருப்பதைக் கண்டு முதலில் திகைத்தாலும் பின் சட்டென வேறு யாரும் பார்க்கிறார்களா என்ற பதட்டத்தோடு சுற்றும் முற்றும் பார்த்தவள் வேகமாக அதை உயிர்ப்பித்தபடியே ஓரமாக சென்று நின்றாள் ரித்தி. அவளுக்கு இப்போது வரை அவர்கள் இருவரும் வெளியில் வந்துவிட்டது தெரியாது. அதில் உண்டான திகைப்போடே அழைப்பை எடுத்திருந்தவள் திரையில் தெரிந்த தன் பெற்றோரை கண்டு கண் கலங்கினாள். இவர்கள் அப்படி ஒரு நிலைக்கு செல்ல தெரிந்தோ தெரியாமலோ இவளும் ஒரு காரணமாக இருந்துவிட்ட குற்ற உணர்வு அவளை இருவரையும் நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் செய்தது. மற்றவர்களுக்கு எப்படியோ, ஆனால் இவர்கள் இருவருக்கும் அவர்கள் நல்ல பெற்றோர்களாகத்தானே இருந்தார்கள். அதில் விழிகள் கலங்க திரையை பார்த்தவள் காற்றாகி போன குரலில் பா எனவும், நல்லா இருக்கியா பாப்பா? அக்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? அக்காக்கு தான் முதல்ல கூப்பிட்டேன், அவ எடுக்கல. அங்க பிரச்சனை எதுவும் இல்லையே என்றார் கவலையான குரலில் அதியமான். அதில் வேகமாக இல்லை என தலையசைத்தவள், அக்கா மாமா கூட வெளியே போயிருக்காங்கப்பா, அதான் எடுக்க மாட்டா. நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இங்க நல்லா இருக்கோம் என்றாள் ரித்தி. அப்படின்னா சரிடா. அவ போன் எடுக்கலன்னதும் கொஞ்சம் பதட்டமாகி போச்சு. ஆமா, நீ கூட போகலையா என்று ரித்தியின் முகத்தை யோசனையாக பார்த்தார் அதியமான். அவ மாமா கூட போயிருக்காப்பா, நான் எப்படி அவங்க கூட போக முடியும்? இங்க இவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க அப்புறமா போவோம் என்று முகத்தில் எதையும் வெளிப்படுத்தி கொள்ளாமல் சிரித்த முகமாகவே சொல்லி சமாளிக்க முயன்றாள் சரிடா, அங்க தம்பிங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட நல்லாதானே இருக்காங்க என்று அப்போதும் மனதின் பயம் விலகாமல் அக்கறையோடு கேட்டவரை புன்னகையோடு பார்த்தவள், அதெல்லாம் நாங்க நல்லாதான் இருக்கோம்பா, எங்களை விடுங்க, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க, எப்போ எப்படி வெளியே வந்தீங்க, பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சா என்றாள் ரித்தி. அதற்கு அதியமான் பதில் சொல்வதற்கு முன் முந்திக் கொண்டு, உங்களுக்குள்ள எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்ற, ஆனா நாங்க வெளியே வந்தது கூட உனக்கு தெரியாதா என்றார் மகளின் விழிகளையே கூர்மையாக பார்த்தபடி அன்பரசி. அதில் லேசாக தடுமாறினாலும் சட்டென நிலைமை புரிந்து, அது அது எங்களுக்குள்ள உங்க விஷயம் வரக்கூடாதுன்னு முதல்லயே சொல்லிட்டாங்கம்மா, அதான் என்றாள் ரித்தி. அதுவும் சரிதான் என்றதோடு அன்பரசி முடித்து கொள்ள சக்கரவர்த்தியின் மூலம் வெளியில் வந்த விஷயத்தை கூறிய அதியமான், இப்போ மொத்தமா எங்களை அந்த கேஸ்ல இருந்து வெளியவும் எடுத்துட்டாரு பெரியவர். இதனால அவருக்கு அங்க எத்தனை பிரச்சனையோ தெரியல. ஆனா இனிமேலும் அவருக்கோ உங்களுக்கோ நாங்க பிரச்சனையா இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கோம் பாப்பா என்றார் அதியமான். அதை கேட்டு அவர் சொல்ல வருவது புரியாமல் ரித்தி பார்க்கவும் தன்னை பின்னால் இருந்து யாரோ பார்ப்பது போல் ஒரு உணர்வு ரித்திக்கு உண்டானது. அதில் பார்வையை திருப்பியவள் அங்கிருந்த அறை வாயிலில் அபி கைகளை கட்டியபடி நின்று இவளையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு சட்டென தன்னையும் அறியாமல் ஒரு பதட்டம் வந்து ஒட்டிக்கொள்ள லேசாக தடுமாறினாள் ரித்தி. அதில் அவள் அடுத்து பேச முடியாமல் தயங்கி நிற்க இதை கவனிக்காத அதியமான், எப்படி நடந்ததோ, ஆனா ஒரு நல்ல இடத்துல நல்லவங்க கையில நீங்க சேர்ந்துட்டீங்க. ஏற்கனவே நாங்க செஞ்ச பல விஷயங்களால அங்க உங்களுக்கு பிரச்சனை தான். இனியும் அப்படி எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம் பாப்பா என்றார் அதியமான். அதை கேட்டு கொண்டிருந்தாலும் ரித்தியின் கவனமெல்லாம் பின்னால் நின்றிருந்தவளின் மேலேயே இருக்க அவளால் இயல்பாக இவர்களோடு பேச முடியாமல் போனது. அதோடு எங்கே அவர்கள் ரித்திக்கு அழைத்தது தெரிந்து இது வேறு வீட்டில் பெரும் பிரச்சனையாக வெடிக்குமோ என்ற பயத்தை அவளுக்கு கொடுக்க மீண்டும் திரும்பி அபியை பார்த்தாள் ரித்தி. இதில் ஒரு பொறுமையற்ற மூச்சை வெளியிட்டவாறே அபி அங்கிருந்து ஒரு தலையசைப்போடு நகர்ந்து செல்ல அதன் பிறகும் கூட லேசான ஒரு பதட்டத்தோடே நின்றிருந்தாள் ரித்தி. இப்போதெல்லாம் இங்கு ரித்தி என்ன செய்தாலும் அது பிரச்சனையாகிறது. அதில் அவள் தரப்பை பேசவோ கேட்கவோ கூட இங்கு யாரும் தயாராக இல்லை. அதில் இப்படி அவர்களின் ஜென்ம எதிரியாக நினைப்பவர்களோடு பேசிக் கொண்டிருப்பது வேறு தெரிந்தால் அடுத்து என்ன பூகம்பம் வெடிக்குமோ என்ற பயமே அவளை தவிக்க செய்தது. அதற்குள் தான் சொல்ல வந்ததையெல்லாம் சொல்லி முடித்திருந்த அதியமான், அதனால்தான் நாங்க இப்படி ஒரு முடிவுக்கே வந்தோம் பாப்பா. இந்த ஊரை விட்டே எங்கேயாவது போயிடுறோம். இனி காலம் முழுக்க நீங்க வாழ வேண்டிய இடத்துல எங்களால உங்களுக்கு எந்த கெட்ட பெயரும் அவமானமும் ஏற்படக்கூடாது. நீங்க நல்லா இருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷம் என்று அதியமான் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டு திகைத்தவளின் பார்வை அவளையும் அறியாமல் அன்பரசியின் மேல் படிந்தது. அதை புரிந்து கொண்ட அன்பரசியும், இது நானும் சேர்ந்து எடுத்த முடிவுதான். இப்பவும் அங்க இருக்க பெரிய மனுஷன் மேல எனக்கு இருக்க கோபம் போயிடுச்சான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா அந்த கோபத்தை விட எனக்கு என் பொண்ணுங்க வாழ்க்கையும் நிம்மதியும் சந்தோஷமும் முக்கியம். இனி என்னால எந்த வகையிலும் அவங்களுக்கு தொந்தரவு இருக்காதுன்னு சொல்லிடு என்றார் அன்பரசி. இதை கேட்டவுடன் ஒரு வகையில் பிரச்சனைகள் ஓய்ந்ததே என்ற நிம்மதி அவளுள் உண்டானாலும் இவர்கள் எங்கோ செல்வதை எண்ணி உண்டான கவலையில் விழிகள் கலங்கி போக, ஏம்மா அதான் இப்படி ஒரு திடமான முடிவுக்கு வந்துட்டீங்க இல்ல, அப்புறம் ஏன் எங்கேயோ போகணும், இங்கேயே இருக்கலாமே என்றாள் ரித்தி. அது சரி வராது. இப்பவும் மனசுல இருக்க கோவம் எல்லாம் காணாம போய் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வரல. உங்களுக்காக நீங்க நல்லா வாழணும்னு தான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதுக்கு பிறகும் இங்கேயே இருந்து திரும்ப திரும்ப அவங்கள பத்திய பேச்சோ செய்தியோ என் கண்ணுல பட்டுக்கிட்டே இருந்தா நான் நானா இருக்க மாட்டேன். அதெல்லாம் பார்த்து தான் நான் இப்படி மாறினேன். அது திரும்பவும் நடக்காம இருக்கணும்னா நான் இந்த விஷயங்கள் எதுவும் கண்ணில படாத எங்கேயாவது தூரமா போயிடணும் என்றார் அன்பரசி. அதில் கவலையாக அவரை பார்த்தவள், தூரமானா எங்கேம்மா போவீங்க எனவும், இப்போதைக்கு கேரளா போகலாம்னு இருக்கோம் பாப்பா. அங்க எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமா ஒரு வேலைக்கு சொல்லி வச்சிருக்கேன். சிட்டியில இல்ல, கொஞ்சம் உள்ள. அங்க ஒரு தென்னந்தோப்பை பாத்துக்கிற வேலை. அங்கேயே அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே நிம்மதியா இருந்துடலாம்னு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க வேண்டாம்டா பாப்பா. சில மாசமோ சில வருஷமோ எல்லாம் சரியாகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், சரியா? அக்கா கிட்டையும் ராத்திரி பேசுறோம். அதுக்கு பிறகு எப்போன்னு தெரியல. காலமும் நேரமும் அமைஞ்சு வந்தா திரும்ப சீக்கிரமே பேசலாம்டா பாப்பா. அது வரைக்கும் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா அனுசரணையா இருந்துக்கோங்க, பத்திரம் என்றார் அன்பும் அக்கறையும் சரி விகிதத்தில் கலந்த குரலில் அதியமான். அதில் கண்கள் கலங்கி நிற்க, பா என்றாள் தழுதழுப்பான குரலில் ரித்தி. என்ன பாப்பா இது, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு கண்ணத்தோட, இதுதான் எல்லாருக்கும் நல்லது என்றார் அதியமான். இன்னும் நீ சின்ன பிள்ளை இல்ல, எல்லாத்துக்கும் இப்படி கண் கலங்கி நிற்க கூடாது. எதுவா இருந்தாலும் தைரியமா எதிர்கொள்ளணும். அக்காவை போல தைரியமா இருக்கணும், புரியுதா என்று அதியமான் கூறியதையே சற்று அதட்டலாக கூறினார் அன்பரசி. அதற்கு ரித்தி சம்மதமாக தலையசைக்கவும், அப்புறம் பாப்பா பெரியவர்கிட்ட எங்க நன்றியை சொல்லிடு. அவர் மட்டும் மனசு வைக்கலனா இப்போ வரைக்கும் நாங்க வெளியே வந்து இருக்கவே முடியாது. அவர் இப்போ இத்தனைக்கு பிறகும் எங்களுக்கு செஞ்சு இருக்கிறது மிக பெரிய உதவி. இதை நான் இல்லை நாங்க எப்பவும் மறக்க மாட்டோம். எனக்கு இதை அவர்கிட்ட சொல்ல ஆசைதான், ஆனா நான் கூப்பிட்டா அவர் பேச மாட்டாரு. அதான் உன்கிட்ட சொல்றேன். சரியா பாப்பா? பத்திரமா இருங்க, அப்பா வைக்கிறேன் என்ன என்று அழைப்பை துண்டித்தார் அதியமான். இதில் அந்த அலைபேசியை இறுக பிடித்தபடி அழுகையோடு சுவரில் சாய்ந்து சில நிமிடங்கள் இருந்தவள், பின் முகத்தை துடைத்து கொண்டு சக்கரவர்த்தியின் அறைக்கு சென்றாள். அங்கு அவர் நல்ல உறக்கத்தில் இருக்க அவரின் உறக்கம் கலையாத வகையில் அவரை நெருங்கியவள் மெதுவாக அவரின் கையை பிடித்து தன் கண்களில் வைத்தபடி, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல தாத்தா. இங்க யாருமே எங்களை நம்பாதப்போ நீங்க மட்டும்தான் நம்புனீங்க. இப்போ யாரும் செய்யாத ஒரு உதவிய என்னை பெத்தவங்களுக்கு நீங்க மட்டும்தான் செஞ்சு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல என்றவள் அவரின் கையில் அன்போடு அழுந்த ஒரு முத்தமிட்டு விட்டு அங்கிருந்து எழுந்து சென்றாள் ரித்தி. அதுவரை உறங்குவது போல் விழிமூடி படுத்திருந்த சக்கரவர்த்தி ரித்தி சென்ற திசையையே மனம் கலங்க பார்த்திருந்தார். ரித்தி தன் அருகில் வந்து கையை பிடித்த உடனேயே உறக்கம் கலைந்து விழித்து விட்டிருந்தவருக்கு அவளின் அழுது சிவந்த விழியும் முகமும் எதையோ உணர்த்த அமைதியாக அவளின் மனதில் இருப்பதை கொட்டட்டும் என்பது போல் படுத்திருந்தார் சக்கரவர்த்தி. அவருக்கும் இவளின் நிலையை எண்ணி வேதனையாகத்தான் இருந்தது. ஆனால் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையும் அவருக்கு இருக்க விரைவில் இவள் வலிகள் குறைய வேண்டும் என இப்போது வேண்டிக் கொள்ள மட்டுமே அவரால் முடிந்தது. அதற்குள் முகத்தை கழுவிக்கொண்டு அரசிக்கு தேவையானதை எடுத்து சென்று கொடுத்திருந்தாள் ரித்தி. வழக்கத்திற்கு மாறாக தாமதமாக வந்த ரித்தியை பார்த்திருந்த அரசிக்கு அவள் அழுதிருப்பது கண்டவுடன் புரிந்து போனது. முன்பு போல எனக்கென்ன என அவரால் கடந்து செல்லவும் முடியவில்லை. அதே நேரம் அவளிடம் சென்று என்னவென கேட்கவும் முடியாமல் ரித்தியையே விழியால் தொடர்ந்து கொண்டிருந்தார் அரசி. ஆனால் இதையெல்லாம் கவனிக்காத ரித்தி தன் போக்கில் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு வெளியில் சென்றாள். ரிஷியும் வீட்டில் இல்லாததால் சமையலிலும் ரித்திக்கு வேலை சரியாக இருக்க அப்படியே நேரம் போனது. ஓரளவுக்கு மேல் அனைத்தும் முடிய சோர்வாக முகத்தை துடைத்தவாறே அங்கிருந்து வெளியில் வந்தவள் வரவேற்பறை சோஃபாவில் காஃபி குடித்தபடியே அமர்ந்திருந்த அபியை பார்த்து கொண்டே நகர்ந்தவளுக்கு சட்டென ஏதோ நினைவுக்கு வரவும் அப்படியே நின்று திரும்பி மீண்டும் அபியை பார்த்தாள் ரித்தி. அப்போதே அன்று போல் இங்கு அமர்ந்து அபி காஃபி குடித்து கொண்டிருந்ததும் அதை பார்த்தவாறே இவள் அரசியின் அறைக்குள் அவருக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு சென்றதும் நினைவுக்கு வந்தது. அடுத்த சில நிமிடங்களில்தான் அந்த கோப்பில் காஃபி கொட்டி இருப்பதாக இளவரசி இவளிடம் கோபப்பட்டதும் நடந்திருக்க அப்போதிருந்த பதட்டத்தில் தன்மேல் தேவையில்லாமல் பழி சுமத்துவதாக மட்டுமே நினைத்து அதை சரி செய்ய முயன்றவளுக்கு வேறு யார் இதை செய்திருப்பார்கள் என யோசிக்க கூட தோன்றவில்லை. இப்போது ஆரோன் அவளை படித்த முட்டாள் என அழைத்தது நினைவுக்கு வரவும், சரியாதான் சொல்லி இருக்காங்க, நான் செய்யலன்னு மட்டுமே யோசிச்சுக்கிட்டு யார் செஞ்சு இருப்பாங்கன்னு யோசிக்காம இருந்திருக்கேன் என தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவள் நேராக வந்து அபியின் முன்னே நின்றாள் ரித்தி. அதில் தன் அலைபேசியில் கவனமாக இருந்தவள் நிமிர்ந்து ரித்தியை பார்க்கவும், நீங்க தானே அதை செஞ்சது, அன்னைக்கு நீங்க தானே அந்த ஃபைல்ல காஃபியை கொட்டினது என்றாள் ரித்தி. அதை கேட்டு என்ன உளறல் இது? நீ செஞ்ச தப்ப என் மேல போட பாக்குறியா என்றாள் அபி. யாரு, நான் அப்படி செய்ய பாக்குறேனா இல்ல நீங்க அப்படி செய்ய பாத்தீங்களா என்ற ரித்தியை முறைத்து கொண்டு எழுந்தவள், உன் உளறலையெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்ல என்று விட்டு அங்கிருந்து நகர முயன்றாள் அபி. ஆனால் அதற்கு அனுமதிக்காமல் அபியின் வழியை மறித்து கொண்டு நின்றவள், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அன்னைக்கும் நீங்க இதே போல இங்க உட்கார்ந்து தான் காஃபி குடிச்சீங்க என்றதும், நான் தினமும் இங்க உட்கார்ந்து தான் காஃபி குடிப்பேன், அதுக்காக அதை நான் செஞ்சேன்னு ஆகிடுமா என்றாள் அலட்சியமாக அபி. தினமும் இங்க உட்கார்ந்து காஃபி குடிக்கிறது இல்லை இங்க விஷயம், அன்னைக்கு அதை நீங்க தானே செஞ்சீங்க, என் மேல இருக்க உங்க கோபத்தை தீர்த்துக்க தானே அப்படி செஞ்சீங்க என்றாள் கூர்மையாக அபியை பார்த்து ரித்தி. What rubbish, உன் மேல இருக்க கோபத்தை தீர்த்துக்க நான் நினைச்சு இருந்தா நீ இந்த வீட்டுல இருந்து இருக்கவே மாட்ட, எப்பவோ அடிச்சு விரட்டி இருப்பாங்க. ஆனா நான் அதையெல்லாம் செய்யாம ஒதுங்கி இருக்கிறது உனக்கு வசதியா போச்சா? உன் இஷ்டத்துக்கு நீ தப்பிக்க என் மேல பழிய போட பாக்குறியா? நீ செஞ்ச தப்ப என் பக்கம் திருப்ப பாக்குறியா என்றாள் அபி. அப்படி செய்யறது நான் இல்ல, நீங்க. என் மேல உங்களுக்கு இருக்க கோபத்தை இப்படிதான் காட்டுவீங்களா? ஆபீஸ் விஷயத்துல விளையாடுவீங்களா என்ன என்றவளை எரிச்சலோடு பார்த்தவள், உன் பொய் குற்றச்சாட்டுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல என்று விட்டு ரித்தியை சுற்றி கொண்டு செல்ல முயன்றாள் அபி. ஆனால் அப்போதும் அதற்கு அனுமதிக்காமல் வழிமறித்து நின்று, உண்மைய சொல்லாம உங்களை இங்க இருந்து போக விட மாட்டேன் என்றாள் அழுத்தமான குரலில் ரித்தி. ஓ, இவ்வளவு திமிரா போச்சா? அப்போ இத்தனை நாள் பேச்சே வராதது போல நடிச்சிருக்க இல்ல? இப்போ என்ன அதிகாரமா பேசுற? எல்லாம் என்ன செஞ்சாலும் யாரும் நம்மள எதுவும் செய்ய மாட்டாங்கங்கிற தைரியம் இல்ல என்றாள் நக்கலாக அபி. ஆமா, தைரியம்தான், தப்பு செய்யாத தைரியம். நீங்க செஞ்ச தப்புக்கு நான் ஏன் பழி சுமக்கணும்? அதில் வந்த தைரியம் என்றாள் ரித்தி. அதற்குள் இவர்கள் சத்தம் கேட்டு வேலை செய்பவர்கள் எல்லாம் வந்து எட்டி பார்க்க, தேவையில்லாம சீன் கிரியேட் செய்யாத, வழிய விடு என்றாள் கோபமாக அபி. அதற்கு முடியாது என்று முன்பை விட அழுத்தமாக ரித்தி பதில் சொல்லவும் ஆரோன் வீட்டிற்குள் வரவும் சரியாக இருந்தது. அங்கிருக்கும் சூழ்நிலை புரியாமல் நெற்றியை சுருக்கியவன், என்ன நடக்குது இங்க என்றான் இருவரையும் பார்த்து ஆரோன். அதில் அவ்வளவு நேரமும் திமிராக பேசிக் கொண்டிருந்த அபி சட்டென விழிகள் கலங்க திரும்பி ஆரோனை பார்த்து, பாருங்க அத்தான், தேவையில்லாம இவங்க என் மேல பழி போடுறாங்க, நான் செய்யாத தப்ப செஞ்சதா ஒத்துக்க சொல்றாங்க என்றால் ரித்திக்கு இவ்வளவு நேரம் இல்லாமல் இப்போது மரியாதை கொடுத்து பேசி அழுகை குரலில் அபி. அதை புரியாமல் ஆரோன் பார்க்கவும் வேகமாக அனைத்தையும் சொல்லி முடித்த அபி, எங்க அம்மாவும் அப்பாவும் வீட்ல இல்லாத நேரமா பார்த்து இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனைய கிளப்புறாங்க. இத்தனை நாள் சும்மா தானே இருந்தாங்க. நிஜமாவே அதை இவங்க செய்யலன்னா ஏன் இத்தனை நாள் சும்மா இருந்திருக்கணும் என்றாள் அபி. இதில் ரித்தி மறுப்பாக எதையோ சொல்ல முயல அவளின் பக்கமாக கூட திரும்பாமல், இன்னைக்கு ஏன் திடீர்னு இவ இப்படி செய்யணும் அபி என்றான் அவளிடமே ஆரோன். அதுக்கு காரணம் அவங்க செஞ்ச திருட்டுத்தனம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் அத்தான் என்றாள் அபி. அதில் புரியாமல் விழிகளை சுருக்கியவன், திருட்டுத்தனமா எனவும் அதே குழப்பத்தோடுதான் புரியாமல் அபியை பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி. ஆமா அத்தான், இன்னைக்கு அவங்க அம்மா கூட வீடியோ கால்ல இவங்க பேசிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டேன். எத்தனை நாளா இந்த திருட்டுத்தனம் நடக்குதோ தெரியல. இன்னைக்கு நான் பார்த்துடவும் எங்க உங்ககிட்ட சொல்லிடுவேனோன்னு பயந்துதான் பொய்யா என் மேல பழி சுமத்துறாங்க என்றாள் அபி. இதை கேட்டு அதிர்ந்து விழித்தாள் ரித்தி. இப்படி ஒரு கோணத்தில் அபி யோசித்து தன்னை ஆரோனிடம் கோர்த்து விடுவாள் என துளியும் எதிர்பார்க்காத ரித்தி அவசரமாக அதை மறுக்க நினைக்க அதே நேரம் திரும்பி இவளை அழுத்தமாக பார்த்த ஆரோன், அபி சொல்றது நிஜமா? போன்ல பேசினியா என்றான் ஆத்திரத்தை கட்டுப்படுத்திய குரலில் ஆரோன். அதில் சர்வமும் நடுங்கி போக இரண்டடி பின்னுக்கு நகர்ந்தாள் ரித்தி. அன்னைக்கே கல்யாணம் முடிஞ்சதும் அவங்க கூட எந்த உறவும் இருக்கக்கூடாதுன்னு நீங்க தெளிவா சொன்னீங்க இல்லாத்தான்? அதையும் மீறி இப்படி ஒரு திருட்டுத்தனம் தினமும் யாருக்கும் தெரியாம நடக்குது போல. இன்னைக்கு கையும் களவுமா என்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அதான் நான் உங்ககிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு என் மேலேயே பழி சுமத்துறாங்க. இது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தான். நான் உங்களுக்காக அமைதியா இருக்கேன், இல்லனா என்றவள் மேலே எதுவும் பேசாமல் ரித்தியை முறைத்தாள். இல்ல, இவங்க பொய் சொல்றாங்க என்று துவங்கிய ரித்தியை ஆத்திரத்தோடு இடையிட்டவன், எது பொய், நீ பேசலன்னு சொல்றியா என்றான் ஆரோன். அதில் பதில் சொல்ல முடியாமல் ரித்தி தடுமாற, நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு என்றான் கரார் குரலில் ஆரோன். இதை கண்டு உண்டான புன்னகையோடு, சொல்ல மாட்டாங்க அத்தான், ஏன்னா என்கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டாங்களே என்றாள் அபி. அதில் கோபமாக ஆரோன் ரித்தியை முறைக்கவும் கண் கலங்க அவனை பார்த்தவள் இங்கும் எப்போதும் போல் விசாரணை இல்லாமலே தனக்கு தண்டனை வழங்கப்படுவது புரிய வேறு எதுவும் பேசாமல் அப்படியே நின்றாள் ரித்தி. முதல்ல இங்க இருந்து போ என்று பல்லை கடித்து கொண்டு ஆரோன் சொல்லவும் அதில் வலியோடு நிமிர்ந்து ஆரோனை பார்த்தவள் வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்தாள் ரித்தி.